அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரும் ஆராதனையும் ஸ்துதி ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவது.
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக்கப்படுவது.
நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடிங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கைதனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும்.
நீ மட்டும் போதும்,
என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும். நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். பொய்மையிலே விழுந்து போலியாக நடந்து பொழுதிங்கு போகுது கழிந்து. உண்மைதனை உணர்ந்து உறுதியுடன் எழுந்தால் ஊதியங்கள் தேவையில்லை நமக்கு.
உறுதியுடன் எழுந்தால் ஊதியங்கள் தேவை.
நீ மட்டும் போதும், என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும், நீ மட்டும் போதும் எப்போதும். நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும், நீ மட்டும் போதும் எப்போதும். உன்னை என்ற பாறையை புறக்கணித்தாய், புறக்கணித்தாய்.
புறக்கணித்தாய், புறக்கணித்தாய்.
உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை உருவாக்கிய கடவுளை மறந்துவிட்டாய். தம் மைந்தரும் தம் மகளிரும் தமக்கு சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இழந்து ஒதுக்கினார். இல்லாத தெய்வத்தால் எனக்கு எரிச்சல் ஊட்டினார். அவர்களின் சிலைகளால் எனக்கு சினமூட்டினார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 19, திருவசனங்கள் 16-22 வரை. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்னை ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடியும் என்றார். அவர் எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று கூறினார்.
அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நீ நிறைவு பெற பற்றை விடு, என்னை பின்பற்று. தாயுமானவர், எனக்கு என செயல் வேறு இல்லை, யாவும் இங்கு ஒரு நின் தனக்கு என தரும் உடல் பொருள் ஆவியும் தந்தேன், என்னை பின்பற்று. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்து சிந்தை, செய்கை, கேள்வி, வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனானேன். இறைவனை அடையாமல், இறைவனை கருதாமல் தனது போக்கிலே இருப்பவன் மூர்க்கன், எதேயிஸ்ட் என்று சொல்லுவோம், கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். ஏனென்றால் நீ நன்றி மறந்தவனாக இருக்கிறாய். நீயாக இந்த உலகத்தில் உருவாகி வந்தவன் இல்லை. கடவுளுக்குரிய அந்த 6 லட்சணங்கள் புனித தாமஸ் அக்வினாஸ் கூறியதை நாம் சின்ன குறிப்பிடத்தில் படித்திருக்கிறோம் அல்லவா? கடவுள் தாமாயிருக்கிறார், தொடக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறார், சரீரம் இல்லாமல் இருக்கிறார், அளவில்லாத சகல நன்மையும் சுரூபியாயிருக்கிறார், எங்கும் வியாபித்திருக்கிறார், எல்லாவற்றுக்கும் ஆதிகாரணமாக இருக்கிறார். இதுதான் கடவுளுடைய இலக்கணம். அந்த இலக்கணத்தில் யாரும் வர முடியாது. மனிதர்கள் நாம் கடவுளுடைய நன்மை தரத்திலிருந்து கொஞ்சம்தான் பெற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அவர் அளவில்லாத சுரூபியாக இருக்கிறவர். நாம் எங்கேயும் வியாபித்திருக்க முடியாது. கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர், எல்லாவற்றுக்கும் ஆதிகாரணம். முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா, கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா? அங்க ஒரு பெரிய தர்க்கமே நடக்கும். எது முன்னால் வந்தது, இதுவா அதுவா? மனித ஞானத்திற்கு அது எட்டாது. இறைவனுடைய ஞானம் அளப்பரியது. ஆகவே இவைகளில் நான் என்னை இணைத்து கொள்ளாவிட்டால் தனித்தன்மையிலே ஒரு மூர்க்கனாக இருக்கிறேன், ஈகோயிஸ்ட்.
இந்த சாடிஸ்டு, இவங்கெல்லாம் இறைத்தன்மையிலே வாழாமல் இருப்பவர்கள். இறைத்தன்மை என்றால் அங்கு இரக்கம் இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும், பரிவு இருக்க வேண்டும், பகிர்வு இருக்க வேண்டும். இதுதான் இறைத்தன்மை. சிந்தனையிலே, செயல்பாட்டிலே, செய்கையிலே, எண்ணத்திலே, சொல்லிலே, அனைத்திலும் இந்த இறைத்தன்மை இருக்க வேண்டும். மனித பலவீனத்தினால் தவறலாம். இப்ப கோபமா சில பேர் திட்டலாம், வீட்டிலேயோ சரி, அல்லது வேலை செய்கின்ற இடத்திலேயோ, பிள்ளைகளையோ மற்றவர்களையோ நமக்கு அடியில் வேலை செய்பவர்களோ கோபத்தால் திட்டலாம். அது தொழில் சம்பந்தப்பட்டது, அறக்கோபம், வெஞ்சினம் அல்ல, காழ்ப்புணர்ச்சி அல்ல. ஆகவே அறக்கோபம் என்பது வேறு, இந்த தீரா சினம் என்பது வேறு. எதனால் தாக்கப்பட்டவளாக இருக்கிறோம்? தாயுமானவர் கொலை, களவு, காமம், கோபம் விட்டால் அன்றோ முலையிழக்காய் நின் அருள்தான் வாய்க்கும் பராபரமே. இவைகளெல்லாம் நான் விட வேண்டும். பஞ்சமா பாதகங்கள். அது இறைவனுக்கும் ஒவ்வாதது, மனிதனுக்கும் ஒவ்வாதது. இவைகளை தவிர்க்க வேண்டும். மனத்திலும் சரி, செயல்பாட்டிலும் சரி. களவும் அகற்று மற. திருட்டை உன்னுடைய உள்ளத்தில் கூட வைக்காதே. திருட வேண்டும், இந்த பொருளை கவர்ந்து கொள்ள வேண்டும், இந்த பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இது நான் எடுக்கக்கூடாது, இது மற்றவருக்கு சொந்தமானது, மற்றவருடைய பொருள், இது கோவில் பொருள், இது பிறருக்கு சொந்தமானது, பிறர் பொருளை நான் கவரலாகாது, அதை எண்ணத்தில் கூட நினைக்காதே என்பதுதான் பழமொழி. களவும் அகத்து மற. மாட்டினேன் மனத்தை மறுமையை உணர மாட்டேன், மருள் அவா மனத்தாகி மயங்கினேன் மதியிலேன். அப்பர் இப்ப இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துக்கு ஈடாக பல இலக்கியங்களிலிருந்து பெரிய மகான்களுடைய வார்த்தைகளை சொல்லுகிறேன். எல்லா இடத்திலும் கடவுளை பற்றி மிக மேன்மையானதைத்தான் சொல்லுவார்கள். நற்கருணை மன்றாட்டு 4 நம்முடைய திருச்சபையினுடைய திருவழிபாட்டிலே நேர்மனத்தோடு உம்மை தேடி வரும் அனைவரும் பிற மதங்களில் இருக்கக்கூடிய நல்லவைகளையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரி தள்ளக்கூடாது. ஏனென்றால் சேற்றிலே செந்தாமரை சேராக இருக்கிறதுனால செந்தாமரையை விலக்கி விடுவோமா? சிப்பிக்குள் முத்து, சிப்பி கொஞ்சம் கவிச்சி அடிக்கும், மீன் கவிச்சி அடிக்கும், ஆனால் முத்து விலை உயர்ந்தது. அப்படி எங்கெல்லாம் சிறப்பானவைகள் இருக்கின்றனவோ அவைகள் சிறப்பாக்கப்பட வேண்டும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல். சொல்லலாம், பேசலாம், 1008 காரியங்கள் வாய்ப்பந்தல்னு சொல்லுவாங்க, வாயால பந்தல் போடுறது. ஆனால் அதை செயல்பாட்டில் செய்ய வேண்டும்.
A small kind deed is better than a lofty idea. பெரிய எண்ணங்கள் இருக்கலாம், சாதாரண சின்ன காரியத்தை செய். அன்னை தெரசா சொல்வார்கள், உதவுகின்ற கரங்கள் ஜெபிக்கின்ற உதடுகளை விட மேலானது. மிக மிக உண்மை. உதவுகின்ற கரங்கள் ஜெபிக்கின்ற உதடுகளை விட மேலானது. தனக்கென முயலா பிறர்க்கென முயல்பவர் உண்மையானே. பிறர்க்காக செய்பவர்கள் பேறு பெற்றவர்கள். ஒரு பாட்டி சாகுற நிலையில இருக்குது. பங்கு ஃபாதரை பார்த்து அவஸ்தை பெற்று ஆசீர் பெற்று, ஃபாதர் எனக்கு பயமா இருக்குது, நான் எப்படி ஆண்டவரை சந்திப்பேன், என்ன சொல்ல போறேன் தெரியல அப்படின்னு இந்த பாட்டி ரொம்ப பயந்த வண்ணம் கேட்குது. பாட்டி, நீ போய் ஆண்டவர்கிட்ட ஒன்றும் பேச வேண்டாம், உன் கையை காட்டு, அவர் புரிஞ்சுக்குவார். இந்த கைகள் எத்தனை தாராளமாக தியாகமாக பல காரியங்களை பிறருக்கு நீ செய்தாய், எனக்கே தெரியும், கடவுளுக்கு தெரியாதா? உன் கரங்களை காட்டு, நீ செய்த நல்ல காரியங்களை அவர் புரிந்து கொள்வார், உன்னை விண்ணகத்துக்குள் இணைத்துக் கொள்வார், சேர்த்துக் கொள்வார், வரவேற்பார். தைரியமாக இரு. அதுதான் உண்மை. நாம் செய்கின்ற காரியங்கள் பேசும், வார்த்தைகள் அல்ல. You cannot just go on being a good egg. You must either hatch or go bad. அதாவது முட்டையாக இருந்தா அப்படியே இருக்க முடியாது. ஒண்ணு குஞ்சு பொரிக்கணும், அல்லனா கூழ் முட்டையா. வெளியிலேருந்து உடைச்சா ஆம்லெட்டா, உள்ளேருந்து உடைச்சா கோழி குஞ்சான். எவ்வளவு தத்துவங்கள் பாருங்க. You can't justify only Christ, not I but Christ. வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார். கிறிஸ்து என்னில் வாழ்ந்தால் நான் சொல்வது, பேச்சுவது, இயங்குவது, என் மூச்சிலே பேச்சிலே எல்லாம் கிறிஸ்து மயம். இதுதான் தியாத ஷெதன் ஆன்ம இயக்குனர் சொல்லுவார். எல்லாவற்றையும் கிறிஸ்து மயமாக பார்த்தல், உணர்தல். அந்த அகக்கண்களினால் இதயத்தால் பேச வேண்டும், இதயத்தால் கேட்க வேண்டும், இதயத்தால் உணர வேண்டும் என்று அடிக்கடி சொல்வேன் அல்லவா? கிறிஸ்து மையமாக இருத்தல் வேண்டும். நம்முடைய வழிபாட்டிலே, நம்முடைய எண்ணத்திலே, சொல்லிலே, செயலிலே, பார்க்கும் இடமெல்லாம் இயேசுவே உன்னை பார்க்கிறேன், இயேசுதான் எனக்கு மையமாக. இப்பொழுது சின்னப்பர் நமக்கு நல்ல உதாரணம். Detach yourself from evil, do seek good peace. ஆகவே நம்மை தீமையிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நன்மையை நாடு, நாளும் ஆண்டவரை நாடியே வா, நத்தியே தேடு அப்படின்னு ஒரு தமிழ் வார்த்தை வரும். நத்தியே தேடுனா முடியலனா கூட கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து தவழ்ந்து ஆண்டவரிடம் வா. எனக்கு தெரியும், ஒரு பாரலிட்டிக் அட்டாக் ஆன ஒரு வயதான அம்மா வீட்டில் சுமோ கார்ல அந்த வீல் சேர்ல ஏற்றி கொண்டாடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாலை திருப்பலிக்கு அழைத்து வருவார்கள். வரணும்னு கட்டாயமே கிடையாது, நடக்க முடியாது, படுத்த படுக்கையில் இருப்பாங்க. ஆனா அந்த அம்மா நான் பூசைக்கு போக வேண்டும், என்னை அழைத்து செல்லுங்கள், வருவாங்க. விசுவாசம் அதுதான், முயற்சி அதுதான். என்னால முடியல, நடக்க முடியாது, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் இன்னைக்கு போக மாட்டேன். சோம்பித்திரியக்கூடிய சாக்கு போக்குகள் இவைகளை தவிர்த்து நன்மையை தேடு. ஜெபிப்போம். Lord Jesus, you alone can satisfy the deepest longing in my heart. No other treasure can equal you. Keep me from all discontent, possessiveness, greed and selfishness, that I may have joy in knowing that you alone are my joy, you alone are my true treasure, you alone are my true portion. ஆண்டவரே, நீரே என் மகிழ்ச்சி, நீரே என் சொத்து, நீரே என் கிண்ணமும் மீட்புமாய் இருக்கிறீர். Thy will be done. உம்முடைய சித்தம் எனது பாக்கியம். ஆண்டவரே, உமது சொல்படி எனக்கு ஆகட்டும் என்று தேவதாயும் சரி, நம் ஆண்டவரும் கெத்செமனி தோட்டத்திலே எனது விருப்பம் அன்று உமது விருப்பம் நிறைவேறட்டும் என்று பணிந்தாரோ, அப்படிப்பட்ட ஒரு பணிவும் பரித்தியாகமும் தியாகமும் தாராளமும் எங்களுடைய உள்ளத்தில் செயல்படச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென். ஆமென்.
ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தால் வளர்வேன், செழிப்பேன், உயர்ந்திடுவேன். கனிவாய் பரிவாய் நீ அணைத்தால் இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவேன். இறைவா முதல்வா வழி காட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. துணையாய் அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன். துணையென அன்பு துறந்து வந்தால் நான் சுகமாய் மகிழ்வாய் நடந்திடுவேன். இறைவா முதல்வா வழி காட்டு, என் இதயமும் இல்லம் விளக்கேற்று. ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தால் வளர்வேன், செழிப்பேன், உயர்ந்திடுவேன். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.